ஹாய் காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம் காய்ஸ். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, இந்த வாட்டி ஐபிஎல் கோப்பையை நாங்கள் மிஸ் பண்ண மாட்டோம், கண்டிப்பாக வெல்லுவோம். அதுக்கு ஆதாரம் இதுதான். நாங்கள் தொடர்ந்து 5 போட்டி வெற்றி பெற்றிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் நான் வராது முன்னே மும்பை இந்தியன்ஸ் அணி ரொம்ப படுமோசமாக இருந்துச்சு, இப்போ ரொம்ப நல்லா இருக்குது, பார்க்க எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மும்பை அணி நட்சத்திர வேகப்பந்து வீச்சாளர் லக்னோ அணி எதிரான வெற்றிக்கு அப்புறம் ஓப்பனாக பேசியிருக்காரு. இந்த வாட்டி 6வது ஐபிஎல் கோப்பை நாங்கள் வென்றே தீர்வோம்னு சொல்லிட்டு அடித்து பேசியிருக்காரு. போஸ்ட் மேட்ச் ப்ரெசன்டேஷனில் அவர் என்ன பேசினார், ஏது பேசினார் சொல்லிட்டு வீடியோ டீட்டெயில்டாக பார்க்கலாம். அதுக்கு முன்னே நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருந்தீங்கன்னா ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிட்டு வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். ஆமாங்க, ஜஸ்பிரித் பும்ரா அவர் என்ன சொன்னாருன்னு கேட்டிங்கன்னா, லக்னோ அணி எதிரான வெற்றி பெற்றது எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குங்க. நாங்கள் புள்ளி பெட்டியில் டாப் 2ல் போயிருக்கோம். எங்களுக்கு இன்னும் அடுத்த 4 போட்டியில் 2 வெற்றி பெற்றால் போதும், நாங்கள் பிளே ஆஃப்ஸுக்கு முன்னேறுவோம். ஆனால் நாங்கள் நினைக்கிறது 4க்கு 4 வெற்றி பெற்று டாப் 2ல் முடிக்கணும். அப்போ தான் நாங்கள் ஃபைனல் போகிறது ஈஸியாக இருக்கும். கண்டிப்பாக நான் வராத முன்ன வரைக்கும் தொடர்ந்து தோல்வியாகிடுச்சு. நான் வந்ததுக்கப்புறம் வெற்றி பெறது பர்சனலாக எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. டீம் மீட்டிங்லேயும் என்னை பற்றி கொஞ்சம் நல்லா பேசுகிறாங்க, எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. கண்டிப்பாக என்னோடய பெஸ்ட்டு நான் டே பை டே இன்னும் இம்ப்ரூவ்மெண்ட் பண்ண நினைக்கிறேன். இன்னும் என்னோடய பெஸ்ட்டு நான் கண்டிப்பாக கொடுப்பேன். அடுத்தடுத்த போட்டி வெற்றி பெற்று இந்த வாட்டி 6வது ஐபிஎல் கோப்பையை நாங்கள் வெற்றி பெறது எங்களோட குறிக்கோள். நாங்கள் கண்டிப்பாக இந்த வாட்டி மிஸ் பண்ண மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு ஜஸ்பிரித் பும்ரா பார்த்தீங்கன்னா தலைவன் ரொம்பவே கான்ஃபிடண்ட்டாக பேசுகிறாரு. அவர் சொல்கிறது கரெக்டு தாங்க. அவர் விளையாடி பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு போட்டி மட்டும்தான் தோற்றுருக்காங்க. அதுவும் ஃபஸ்ட்டு மேட்சாக அவர் வந்து தோத்தாங்க. அதுக்கப்புறம் தொடர்ந்து 5 வெற்றிங்க, ரொம்ப ரொம்ப பெரிய விஷயம். ஏன்னா மும்பை வந்து இப்போ தவிர்க்க முடியாத அணியாக வந்துட்டாங்க. ஒரு 10 நாள் முன்னெல்லாம் பாயிண்ட்ஸ் டேபிளில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 9, 8, 7ன்னு அப்படி இருந்தாங்க. இப்போ பார்த்தா டாப் 2க்கு முன்னேறி இருக்காங்க. கண்டிப்பாக ரொம்ப ரொம்ப பெரிய விஷயங்க. இந்த வாட்டி 6வது ஐபிஎல் கோப்பை அடிச்சிருவாங்கன்னு நினைக்கிறேங்க. ஏன்னா அவங்க பிளே ஆஃப்ஸுக்கு போயிட்டால் கண்டிப்பாக கோப்பை அடிச்சிருவாங்க. அப்படியாப்பட்ட டீம் தான் அந்த சென்னை மும்பை பொறுத்த வரைக்கும். பிளே ஆஃப்ஸ் வரைக்கும் தான் அவங்க கொஞ்சம் அப்படி இப்படி இருப்பாங்க. பிளே ஆஃப்ஸ்லாம் போயிட்டால் கப் அவங்களுக்கு தான் தூக்கி குத்தணும். அந்த மாதிரி ஒரு பெர்ஃபார்மன்ஸ் எப்போவுமே கொடுப்பாங்க. பாருங்கள், இப்போ கூட ஒன்று சென்னை அடிக்குது, மும்பை அடிக்குது, நடுவில் எதனா ஒரு டீம் அடிக்குது. பட் இந்த ரெண்டு டீமும் எப்படி சொல்லுதா, நம்ம ஐபிஎல்லே ராஜ்யம் பண்ணுறாங்கன்னு சொல்லலாம் சென்னை மும்பை சேர்ந்து. ஏன்னா ஒன்று இவங்க அடிக்கிறாங்களா அவங்க அடிக்கிறாங்க, அந்த மாதிரி தான் போயிட்டுருக்கு. பார்க்கலாங்க அடுத்தடுத்து எந்த மாதிரி ஒரு கோப்பை அடிக்கிறாங்க, எந்த மாதிரி ஒரு பெர்ஃபார்மன்ஸ் பண்ணுறாங்க மும்பை இந்தியன்ஸ். சரி, வெயிட் பண்ணி பார்க்கணுங்க. இப்போதைக்கு டீம் செம்மையாக இருக்குது. இப்போ இந்த டீமை யார் தோக்கடிக்க போகிறாங்கன்னு சொல்லிட்டு ஒரு கேள்வி போயிட்டுருக்குங்க. ஏன்னா வர மேட்ச் எல்லா மேட்சும் அடிக்கிறாங்க, அப்புறம் என்ன எந்த டீம் தான் அடிக்க போகுது இவங்களை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேள்வி இருக்குது. பொறுத்து வந்து பார்க்கலாங்க. நம்ம மும்பை அணி அடுத்தடுத்து எந்த மாதிரி பெர்ஃபார்மன்ஸ் பண்ணி எந்த பொசிஷனில் பிளே ஆஃப்ஸுக்கு போகிறாங்கன்னு சொல்லிட்டு நம்ம பொறுத்து வந்து பார்க்கணுங்க. நீங்கள் சொல்லுங்கள், நான் மும்பை இந்தியன்ஸ் அணியோட தொடர் வெற்றிக்கு என்ன காரணம், உங்களோட கருத்து என்ன, மும்பை இந்த அளவுக்கு அசுத்தனம் ஆனதுக்கு என்ன காரணம், பும்ரா பேசுனது குறித்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு இதெல்லாம் மறக்காம கமெண்டில் கொஞ்சம் சொல்லிட்டு போங்க. இது போன்ற ஸ்போர்ட்ஸ் நியூஸை தெரிஞ்சுக்கணும்னா சேனலை சப்ஸ்கிரைப் லைக் ஒன்று பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக கிரிக்கெட் பற்றி day by day channel update வரும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் மட்டும் கொஞ்சம் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.